வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பரை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாமே நம்பர்களை மட்டுமே நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே நம்பர்களை கூட்டலாம். அப்போ வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே கூட்டலாம். ஒரு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ல வரக்கூடிய எண்களை நம்ம வந்து போட்டு அதையும் ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டலாம். கூட்டி வரக்கூடிய எண்கள் என்ன நம்பர் வருகிறதோ அந்த நம்பர் தான் பலன்கள். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 57. 57 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு தனிமையை கொடுக்கும். 57ஆம் நம்பரை நம்ம எந்த இடத்துல வைத்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த 57 நம்ம ஒரு ஃபோன் நம்பர்ல வைத்திருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த 57ஆம் நம்பர் நமக்கு எப்படி இருக்குன்னாக்கும் நம்மளை ஒதுக்கி வச்சிருக்கும். அதாவது குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விடும். அப்ப குடும்பஸ்தானத்துல இந்த 57 அப்படின்ற நம்பர் அங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் அங்க சிறப்பில்லை. குடும்பத்தை விட்டு நம்ம வந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி. அப்ப தொழில் ஸ்தானத்துல அந்த 57 அப்படின்ற நம்பர் அங்க வந்துச்சு அப்படின்னாக்கும் தொழில் மூலம் நம்மளை ஒரு தனிமையைப்படுத்தி நம்மளுக்கு வெளியே கொண்டு போய் விட்டுரும். அப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் இந்த 57 அப்படின்ற நம்பர் வரக்கூடாது. அப்ப அந்த 57 எந்த இடத்துல வந்தாலும் அங்க வந்து சிறப்பில்லை. இரண்டு எண்களாக வந்தாலும் இப்ப 57 57 ஒரு வண்டி எண்கள் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. அப்ப 57 முதல் ஓனர், அங்க இரண்டாவது ஓனர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்க வந்து சிறப்பில்லை. டோட்டல் 24, மொத்தத்தில் கடன் தான் மிச்சம். அப்ப அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எப்படி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஒரு கடன் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த கடனை நாம் எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில வளர்ச்சி கொண்டு போகணும் அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கடன் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது இந்த வண்டி வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயத்தை கொடுத்து நம்மளுக்கு வந்து கடனாளியாக்கிடுவோம். அப்ப அந்த விரயத்தை நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் இருக்கும் போதே இன்னொரு கடனை நம்ம வந்து வாங்கணும். வாங்கி அது எதற்காக வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு நீங்க வந்து அந்த கடனை அடைத்துக் கொண்டே இருக்கலாம்.
அப்ப கடனாளியாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும் என்பதால் நம்ம வந்து அந்த கடனை நாமே உருவாக்கி அதை ப்ராப்பர்ட்டியா மாற்றி ஒரு கடன் உருவாக்கி நம்ம கடன் கட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எனக்கு இந்த கடனே ஆகாது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை தூக்கி அந்த ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் அடுத்த நம்பரை உங்களுக்கு உண்டான நம்பர்களை நல்ல நம்பராக பார்த்து எடுத்துக்கணும். அப்போ இந்த 24 அப்படின்ற டோட்டல் அங்கே வந்துருச்சு அப்படின்னாலே கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி, அது நம்ம கடன் வேண்டாம் அப்படின்னாக்கும் விரயத்தை கொடுத்து கடன் கட்ட வைக்கும். அப்படி நம்ம கடன் வாங்கி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னாக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டியா வாங்கி போட்டு அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெயரில் வாங்கி போட்டீங்கன்னா இன்னமும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து அந்த கடனை நம்மளுக்கு கொண்டு போகணும். இப்போ கடன் கட்டி முடிச்ச உடனே இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நீங்க தயாராகிக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து கடனை நம்ம எப்படி கட்டணுன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். அது டிசைட் பண்றதை விட நம்ம டிசைட் பண்ணி அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து இங்க செயல்பட வேண்டும். சரிங்களா? இப்போ 57 அப்படின்ற நம்பர் அது எந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே இருக்கு. அப்ப அந்த 57 ஒரு தொழில் ஸ்தானம், ஒரு குடும்பத்துல அல்லது ஒரு சொத்து ஸ்தானத்துல இந்த 57 அங்க வந்துருச்சு அப்படின்னாலும் அதுவும் அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கும். அடுத்து இந்த 10 நம்பரையும் கூட்டி வரக்கூடிய நம்பர் 57 அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 57 அப்படின்ற நம்பரும் உங்களை தனிமைப்படுத்தும், தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி. இப்ப வீட்டில் விட்டு வெளியே போய் வேலைக்கு போறோம், ஒரு 2 நாள் 3 நாள் தங்கி இருந்து இங்க வேலை செய்து விட்டு வர வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி. அப்ப இந்த எண்கள் சரியாக நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து பார்க்கணும், டோட்டலையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்படி எண்களை எல்லாமே நம்ம சரியா பார்த்து அதையும் டோட்டல் பண்ணி அதுல இருக்கக்கூடிய எண்கள் எந்த மாதிரி பலன்களை தரும் என்பதை அனுபவபூர்வமாக ஆய்வு செய்து உங்களுக்கு நம்ம வந்து நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அப்ப இந்த எண்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக் கொடுக்கக்கூடிய நம்பர்களை நீங்களும் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏதோ சார் கொடுத்துட்டாரு நம்ம என்ன அப்படின்ட்டு நீங்க பாட்டுக்கு அடுத்த கட்ட வேலைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலை செய்யாது. முதல்ல நம்ம எல்லோருமே நல்லா இருக்கணும், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே. எல்லோருக்குமே இந்த ராஜ நிலை எண்கணித அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த வீடியோக்களில் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து அதை கரெக்டா நீங்க பயன்படுத்தினீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மேடம் ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் 8888 அப்படின்ற ஒரு ப்ளஸ் மாதிரி ஒன்று போட்டுட்டு 4 மூலையிலையும் நீங்கள் வந்து 8888ன்ற ஒரு நம்பரை எழுதி உள்ள ஒரு 8 மிளகை எடுத்து அதை மடித்து நீங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னாக்கும் எதிரிகள் தொல்லை அப்படின்றது உங்களுக்கு குறையும். எதிரிகள் நம்மளை வந்து வாழாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகவே இருக்குது. ஒவ்வொன்றுமே அனுபவபூர்வமான உண்மைகளை தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போ அதையெல்லாம் நீங்கள் எடுத்து சரியாக பயன்படுத்துனீங்கனாலே அடுத்த கட்ட வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம போக முடியும் என்பதுக்காக நம்ம வீடியோ போகிறோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜலி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.